ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நம்ம வீட்டுக்கு ஒரு புது பொருள் கொண்டு வந்துட்டோம். அது என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க. புது பொருளாக பழைய பொருளான்னு உள்ள போனால் தான் தெரியும். Open the door. அங்கே வந்து அடை பிடிச்சி ஒரு குப்பைத்தொட்டி ரேஞ்சில் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தே எல்லா பொருளையும் மிக்சி, அப்புறமா என்னது கரண்ட் அடுப்பு, சார்ஜ் ஒயரு எல்லாம் வச்சு நம்பி நிரம்பி ஒரு ட்ரெஸ்ஸு டக் பிடிக்கும்னு சொன்னால் கூட மனசே வராது. இது யாரா சுத்தம் பண்ணுறது, அதுக்கு கம்முன்னு டக் பிடிக்காமே இருந்துக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போய் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இங்கே கொண்டு வந்து சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ரெண்டு மூணு ட்ரெஸ் வந்து டக் பிடிக்கணும். அதை டக் பிடிச்சிட்டு பார்த்தீங்களா ஒரு மூட்டை, பெரிய மூட்டை. இதில் வந்து என்னுடைய பத்தாத ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் பாப்பா தம்பி இது ரெண்டு பேர்த்துக்கு பத்தாத ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. அதை எங்கள் ஊரில் ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னேன், சரி சுடிதார்லாம் இருக்குது, நல்ல நல்லா தான் இருக்குது, போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். சரி வா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கவே இல்லையே. சரி அவங்களுக்கு விருப்பம் இல்லையாட்டக்குது பழைய ட்ரெஸ் வாங்குறதுல. ஆனால் நல்ல ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது, கிழிஞ்சதெல்லாம் இல்லை. அதனால் சரி தலகாணியாவது தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு நாலு தலகாணி தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் வந்து தலகாணி இந்த மாதிரி வேஸ்ட்டு ட்ரெஸ்ஸில் துவ தைச்சிருக்கிறேன். இந்த மிஷின் வாங்கும்போது துவைச்சிருக்கிறேன்னு சொல்ல வரேன். மிஷின் வாங்கின புதுசில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வ கோளாறு வரும்ல, அந்த மாதிரி தற்குறி ஆர்வ கோளாறு மாதிரி அப்போ வந்து தைச்சது. அதுக்கப்புறம் மிஷினை கையிலேயே தொடலையே, அது துருவேறி என்ன கண்டிஷனில் இருந்துச்சு. இங்கே எடுத்துகிட்டு வந்து ஓரளவுக்கு இது பண்ணியாச்சு. மறுபடியும் அதே மாதிரி புது மிஷின் வாங்கின ஒரு ஆர்வமாட்ட வந்து தைக்கிறதுக்கு வந்துட்டேன். பார்ப்போம் இன்றைக்கி எத்தனை தலகாணி தலகாணி வரா என்ன தைக்கிறேன்னு இன்றைக்கி பார்க்கலாம், சரிங்களா? அது வீடியோ வந்து நான் தைச்சு முடிச்சுட்டு வேற ஒரு வீடியோவில் நான் போடுறேன், சரிங்களா? இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு மிஷின் வந்து வந்தாச்சு. அப்பா இப்போ தான் மிஷினை பார்க்குறக்கே நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நாள் அங்கலாப்பாக இருந்துச்சு, ஏன்டா வாங்கினோம், வாங்காமையே இருந்திருந்தா கூட கடையிலையாவது இருந்திருக்குமே, வாங்கி இப்படி வேஸ்ட் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் ஒன்று என்னென்னா பாபின் நூல் சுற்றுறக்கு ஒரு ஆள் வேணும். உங்கள் அப்பா சுற்றி கொடுத்தா அப்படி இங்கே வா. இந்த பாபின் நூல் சுற்றுறது இது வந்து சுத்த மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பிரச்சனையாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஜூம் பண்ணி அந்த குப்பையெல்லாம் இப்போ தெரியுது, அது சுத்தம் பண்ண முடியல. இல்லை இது சுத்த மாட்டேங்குது, சுத்த மாட்டேங்குது தானே. அதில் பாபின் போட்டால் சுத்த மாட்டேங்குது. முதல்ல இதில் ஈஸியாக பாபின் நூல் சுற்றிட்டு இருந்தேன், இப்போ சுத்த தெரில எனக்கு, இதில் வச்சு சுத்த முடியல. இது என்ன பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் டெய்லராக இருப்பீங்க, மிஷின் வச்சுருப்பீங்க, அதனால் சொல்லிடுங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு வீடியோ. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க, எங்கள் அம்மா ஒர்க்குக்கு போயிட்டாங்க. நான் வந்து இங்கே தைச்சு தள்ளுற மாதிரி கிளம்பி வந்துட்டேன். பாப்போம் தைச்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஓகே, இன்றைக்கி வந்து ஆயில் கொரியர் போடுறதுக்கு இப்போ கிளம்பிட்டாங்க. ஆயிலுக்கு வந்து அமௌண்ட் அனுப்பணுங்க எல்லோருக்குமே வந்து இன்னும் நாளைக்கு நாளான்னைக்குள்ளே ஆயில் வந்து சேர்ந்துடும். யாராவதுக்கு பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறுபடியும் ஆயில் ரெடி பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன், சரிங்களா? இன்றைக்கி எல்லாத்துக்கும் இன்றைக்கோட சரி, கொரியர் போட்டாச்சு. இனிமேல் வந்து ஆயில் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் நான் வாங்கி ரெடி பண்ணுவேன். அதனால் பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோலேயே சொல்லிடுங்க. ஓகே ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.